வணக்கம், நன்றிகள். சிறை சமீப காலத்தில் நான் பார்த்த திரைப்படங்களில் குறிப்பாக அந்த நீதிமன்ற காட்சியில் சிறை கைதியாக அப்துல் ரவுப்பாக நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட அவனும் அவன் நேசித்த காதலியும் நேருக்கு நேராக பார்க்கின்ற அந்த தருணத்திலிருந்து படம் முடிகின்ற வரையில் என் கண்களில் இருந்த நீர் முழுவதுமாக நான் துடைத்து கொண்டே இருந்தேன். இது ஒரு முதல் படம் இயக்கியது போலே தெரியவில்லை. படத்தின் தொடக்கத்திலிருந்து படம் முடிகின்ற வரையில் மிக நேர்த்தியாக மிக அழகாக கதை களத்தை அவர் நகர்த்தியிருக்கிறார். எந்த இடத்திலும் ஒரு ஆபாசம் இல்லை, ஒரு அருவருக்கத்தக்க வசனம் இல்லை. குறிப்பாக இன்றைக்கு இந்தியாவில் மதத்தின் பெயரால் மக்களை எப்படி பிளவுபடுத்துகிறார்கள் என்பதை கூட ஒரே ஒரு காவல் உதவி ஆய்வாளருடைய அந்த சொல்லின் ஊடாக தமிழீழ மண்ணில் கொத்து கொத்தாக நம் தொப்புள் கொடி உறவுகள் அங்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் படுகொலை செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டில் முதலில் தன் உயிரை தந்திட்டவன் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல் ரவுப். அவருடைய பெயரை சொல்லி அந்த உதவி ஆய்வாளர் நானும் ஒரு முஸ்லீம் தான் என்று சொல்லுகின்ற போது அடுத்த வரி சொல்லுகிறார், நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன் என்று. ஆக இந்த மண்ணில் வாழ்கின்ற எமது இஸ்லாமிய உறவுகள் அவர்கள் அந்நிய தேசத்திலிருந்து இந்த மண்ணுக்கு வந்தவர்கள் அல்ல, இந்த மண்ணின் பூர்வீக குடிகள். அவர்கள் ஏற்றுக்கொண்ட இஸ்லாம் என்கிற ஒரு மார்க்கத்தை வைத்து இங்கு அவர்களை தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் சித்தரித்து மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற சக்திகளுக்கு ஒரு சரியான சாட்டை அடி அந்த ஒரு ஒரு வார்த்தைகள். அதற்கு பிறகு நீதிபதியாக நீதிமன்றத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நீதி அரசர் அவர்கள் மக்கள் நீதிபதியாக என் கண்முன் விரிந்தார். சமீபத்தில் கூட இது போன்ற அடித்தளத்தில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீதி வழங்கி தண்டிக்கப்பட்டிருக்கிற செம்மல் என் காட்சி என் கண்முன் வந்தார். அதே நீதிபதி மாறி இன்னொரு அமர்வில் அப்துல் ரவுப் நேர்நிறுத்தப்படுகின்ற போது அமர்ந்த நீதிபதி தற்போது நீதியரசர்கள் எப்படி நீதி பரிபாலன முறையை கையாளுகிறார்கள் என்பதற்கு உதாரணமாக தான் சொல்ல வந்த கருத்தை புரிந்து கொள்ளக்கூடிய சமூகம் புரிந்து கொள்ளட்டும் என்கிற அடிப்படையில் மிக நேர்த்தியாக அழகாக நம்முடைய இயக்குனர் அவர்கள் அதை காட்சிப்படுத்தியிருந்தார். இந்த படத்தின் கதை ஆசிரியர் அவர்களும் வசனகர்த்தா அவர்களும் படத்தின் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் உண்மையிலேயே தமிழ்ச் சமூகம் மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை எடுக்க வேண்டும். நாம் அனைவரும் சேர்ந்து அவர்களை மனதார பாராட்ட வேண்டும்.
அந்த அப்துல் ரவுப் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுள் விதிக்கப்பட்ட அந்த விதிக்கப்படாத விசாரணை கைதி அவர் கையிலே வச்சிருக்கிற அந்த மஞ்சள் பை ஒரு விநாயகர் படம் பொறித்த ஒரு பை. அவர் காதலித்த அவருடைய காதலி ஒரு இந்து சமூகத்தைச் சேர்ந்த பெண். ஆக கதை களத்தை எப்படி இரு சமூகங்களும் இந்த தமிழர் நிலத்தில் ஒரு புரிதலோடும் ஒரு பக்குவத்தோடும் வாழ்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த படத்தை நம்முடைய இயக்குனர் அவர்கள் இயக்கி தந்திருக்கிறார்கள். நாம் எப்போதும் சொல்வது போல் இது தமிழர் நிலம், இது தந்தை பெரியார், இங்கு புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், இங்கு தமிழ் தேசிய தந்தை ஐயா புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் போன்ற எண்ணற்ற தமிழ்ச் சமூகத்தின் ஆளுமைகள் இந்த மண்ணை எவ்வளவு மிகச் சிறப்பாக தங்கள் கருத்துக்களை எடுத்து வைத்து பக்குவப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த படத்தினுடைய ஒவ்வொரு காட்சிகளையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய ஒரு படம், சமூக நல்லிணக்கத்திற்கு உரிய ஒரு படம். அதாவது மிகப்பெரிய பொருள் செலவில் இந்த படம் எடுக்கப்படவில்லை. ஒரு பேருந்து, காவல் நிலையம், சிறை, நீதிமன்றம், அவர்கள் பயணித்த மகிழுந்து அல்லது இது போன்ற ஒரு அற்புதமாக ஒவ்வொரு கல ஒவ்வொரு கதை களத்தையும் மிக அழகாக நேர்த்தியாக நகர்த்தியிருக்கிறார்கள். நான் இந்த படத்தை உண்மையிலேயே ரொம்ப நாட்களுக்கு பிறகு விடுதலை பார்த்தேன். நான் திரையரங்குகளில் அதிகமாக படம் பார்ப்பதில்லை. இது போன்ற முன்னோட்ட காட்சியும் அதிகமாக திரை நண்பர்கள் அழைக்கின்ற போது செல்வதில்லை. காரணம், அதில் ஏதாவது நமக்கு உடன்படாத கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் நாம் அதை பாராட்டி பேச வேண்டும் என்கிற சூழல் நம் தள்ளப்படலாம் என்று நான் தவிர்த்து விடுவேன். ஆனால் உண்மையிலேயே இந்த படத்தை பார்க்கின்ற போது, குறிப்பாக இடைவெளிக்கு பிறகு படம் முடிகின்ற வரையில் என் என்னால் கண்ணீரை தொடக்கவே முடியவில்லை. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மக்களின் மனங்களை மிகவும் ஒரு என்ன சொல் ஒரு கனத்த ஒரு இதயத்தோடு தான் நான் இடைவெளிக்கு பிறகு அந்த படத்தை பார்த்து பார்த்து கொண்டிருந்தேன். அந்த வகையில் இன்றைய தமிழ்நாட்டிற்கு, தமிழ் சமூகத்திற்கு தேவையான ஒரு படைப்பை நம்முடைய இயக்குனர் அவர்கள் தந்திருக்கிறார். அவருக்கும் அவருடைய குழுவுக்கும் இது போன்ற கதையுள்ள படத்தை தயாரிப்பிற்கு முன்வந்த தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும், இதற்கான காட்சி அமைப்புகள், ஒளிப்பதிவாளர்கள் எல்லாம். அதில் இன்னொன்று, அந்த சிறை வந்து அவர் அனுமதி பெற்று எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அது வந்து வேலூர் சிறையினுடைய அப்படியே அந்த சிறை காட்சி. நான் உடனே நம்முடைய அருமை தோழர் செந்தில்வேலிடம் சொன்னேன், இது அப்படியே சிறையில் நடப்பது போலே நடக்குது, ஒருவேளை இது வந்து அனுமதி வாங்கி எடுத்திருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை அவர்கிட்ட எழுப்பினேன். உடனே இடைவெளிக்கு பிறகு நம்முடைய தோழர் அருள்மொழி அக்காவும் அதை என்கிட்ட கேட்டாங்க. ஆக அந்த அளவுக்கு அப்படியே ஒரு உண்மையான தத்துரூபமான காட்சிகள். அது திரு விக்ரம் பிரபுனுடைய நடிப்பு, கதாநாயகனுடைய நடிப்பு, கதாநாயகனுடைய கதாநாயகனாக அந்த அவனுடைய அவருடைய நடிப்பு, அவருடைய காதலியாக இருந்த அவர் யதார்த்தமான அந்த நடிப்பு, அவருடைய அம்மா, அவருடைய சகோதரி, அதில் வில்லனாக நடித்திருந்தவர்கள் கூட அவரவருடைய பாத்திரத்துக்கு ஏற்றவாறு இந்த படத்தில் மிகச்சிறப்பாக தங்களுடைய அந்த கதை பாத்திரங்களை ஏற்று தமிழ் சமூகத்திற்கு ஒரு நல்ல ஒரு படைப்பை நமக்கு இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவருக்கும் அவரை அவரை உருவாக்கிய அவருடைய குரு நம்முடைய விடுதலை படத்தை தந்துட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு விடுதலை படையை, தமிழ் தேசிய போராளிகளை, புலவர் கலியபெருமாளை, தோழர் தமிழரசனை, அவரோடு அந்த படையில் நின்று பணியாற்றிய எண்ணற்ற தோழர்களை கொண்டு சேர்த்தவர்களுக்கும், குறிப்பாக அதில் காவலர்கள் அவரை பற்றி சொல்லணும். ஏன்னா நானும் பல வழக்குகளுக்காக நீதிமன்ற காவலுக்கு காவலர்களோடு பயணித்திருக்கிறேன். உண்மையிலேயே மனச்சாட்சியோடு இது போன்று கடநிலை காவலர்கள், காவல் உதவியாளர்கள், இந்த ஏட்டையா என்று சொல்லவர்கள்லாம் மனவிட்டு அந்த விசாரணை கைதிகளோடு பேசுவாங்க, அவங்களுடைய இன்ப துன்பத்தில் பங்கெடுத்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு எப்படியாவது அவர் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று விக்ரம் பிரபு அவர்களுடைய அந்த கதை சார்ந்த அவருடைய நகர்வு எல்லாமே உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அதனால் இந்த படத்தை நான் பார்க்கின்ற போது உண்மையிலேயே நாம் வந்து ஒவ்வொரு தமிழர்களும் கண்டிப்பாக அதான் அந்த திரைக்கதை வந்து இவ்வளவு ஒரு நேர்த்தியாக, இவ்வளவு அழகாக, இப்படி வந்து மக்கள் மனங்களை வெல்லக்கூடிய, மக்கள் மனங்களில் ஆழமாக பதியக்கூடிய வகையில் இந்த கதையை திரு தமிழ் அவர்கள், அவர் இங்கே வந்திருக்காரான்னு தெரியல, வரல, அவர் ப படப்பிடிப்பில் இருக்கிறாரு. அவரையும் நான் இந்த நேரத்தில் மனதார பாராட்டுறேன். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கதை. அந்த வகையில் இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்களுக்கும் அவர்தம் குழுவினருக்கும் இந்த இதில் நடித்த அத்தனை கதாபாத்திரங்களை ஏற்ற அத்தனை நடிகர்களுக்கும், அதுபோன்று இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இதயமுள்ள காக்கி சட்டைகள் இருக்கிறார்கள் என்பதை காட்டுகின்ற வகையிலும், எல்லா படத்திலுமே காவலர்கள் என்றாலே வில்லன், காவலர்கள் என்றாலே
இனிய நண்பர் தமிழ் அவர்களுடைய கதை திரைக்கதையில் வெளியாக இருக்கக்கூடிய சிறை திரைப்படத்தை இன்றைக்கு நண்பர்களோடு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. மிக சிறப்பானதொரு திரைக்காவியத்தை படைத்திருக்கிறார்கள். சிந்தையில் அதிகார அகந்தை இருப்பவர்களை விடுதலை செய்வதற்கான ஒரு கலைப்படைப்பாக இது வெளியாகி இருக்கிறது. இன்றைய தமிழ்நாட்டினுடைய சூழலில் இந்த திரைப்படம் மிக முக்கியமானதொரு பேசுபொருளை வைத்திருக்கிறது.
இந்த திரைப்படத்தை பற்றி நான் சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நீங்கள் அவசியம் இந்த திரைப்படத்தை திரையில் வந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த திரைப்படத்தில் ஒரே ஒரு காட்சி, அது தமிழ் சமூகத்திற்கு இன்றைக்கு என்ன தேவை என்பதை உணர்த்தியிருக்கக்கூடிய காட்சி. கதாநாயகன் ஒரு இஸ்லாமியன், கதாநாயகி ஒரு ஹிந்து பெண். இவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் கடவுள் நம்பிக்கை.
அப்துல் கலை இருவரை வைத்து சொல்லப்பட்ட இந்த கதையின் வாயிலாக பல்லாயிரக்கணக்கான அப்துல்களை பற்றி அறிந்து கொள்ள முடிகின்றது. ஐந்தாண்டு கால விசாரணை கைதி வாழ்க்கை எவ்வளவு துயரமானது என்பதை ஒவ்வொருவருடைய கண்ணீரில் இந்த கதையை எழுதியிருக்கிறார்கள். திரையில் படம் இருந்தாலும் கண்ணீர் திரை அதை மறைக்கும் அளவுக்கு உள்ளத்தை உருக்கும் வகையில் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பதினாறு ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், இருபத்தைந்து ஆண்டுகள் எல்லாம் சிறையிலே விசாரணை கைதிகள் வதைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையில் இருக்கின்ற பல கொடிய குணம் கொண்டோரை தாண்டி மனிதம் கொண்ட பலர் இருக்கிறார்கள்.
சிறை படம் பார்த்தேன். நான் வந்து பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் சினிமா பார்க்குற மாதிரி படம் பார்த்தா அழுவுறது, சண்டை காட்சி வந்தால் காதை முடிக்கிறது, அப்புறம் எதுக்கு இவ்வளோ சோகமாக படம் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறது, அந்த மாதிரியான ஒரு சினிமா பார்க்குற பழக்கமுள்ள ஆள் தான். அதே மாதிரி சிறை படத்தையும் வந்து பயந்துக்கிட்டு தான் பார்த்தேன். ஏன்னா முதல்ல சிறை, அப்புறம் அதில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸர், ஆனால் அவர் ரொம்ப நல்லவர். அவருடைய அதிகாரத்தை கொஞ்சம் எளியவர்களுக்காகவும் பயன்படுத்துகிறாரு. ஆனால் மற்ற எல்லா படத்துலேயும் இருக்க மாதிரி அவர் காசு லஞ்சம் கொடுக்க மாட்டார், வாங்க மாட்டார், அதுக்காக சண்டை போடுவார் அப்படியெல்லாம் இல்லை. எங்கே காசு கொடுக்கணுமோ அவரே கா லஞ்சம் கொடுக்குறாரு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு யதார்த்தமான மனிதன் சிறைத்துறையில். அது அவர் ஆர்ம்ட் ரிசர்வ் போலீஸு. அவர் வந்து ஒரு சிறைச்சாலை கைதியை கூட்டிகிட்டு போகிறாரு. வழக்குக்கு அவரை ஆஜர்படுத்தி இந்த வழக்கு விசாரணை தொடங்குற வரைக்கும் அவங்க விசாரணை கைதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிற பயணத்தில் பார்க்குற அந்த அவர் கூட்டிகிட்டு போகிற ஒரு கைதி, அந்த கைதியோட ஒரு கதை, அதுதான் அந்த படம். அது கதையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. என்னென்னா நிறைய பேர் கோர்ட்டை பார்க்குறவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஒரு ஒரு கோர்ட்டுக்குள்ளே போய் பார்க்கணும், ஒரு கிரிமினல் கோர்ட்டுக்குள்ளே போய் பார்க்கணும். ஒரு பஸ்ஸு வந்து நிற்கும், அங்கேருந்து கைதிகளை விலங்கு போட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த பஸ்ஸு வர்றப்ப ஒரு பத்து குடும்பம் எந்திரிச்சு ஓடும் அந்த பஸ்ஸை நோக்கி. போலீஸ் பஸ்ஸோ இல்லை வெளி வெளியிலேருந்து வர்ற வண்டியோ அந்த கைதிகளை கூட்டிகிட்டு வர்ற அந்த வண்டியை நோக்கி ஒரு பத்து குடும்பம் வந்து ஓடும். அவங்க வந்து கையில் சாப்பாட்டு பொட்டலம் வச்சுருப்பாங்க, வேறு ஏதாவது கையில் அந்த பையனுக்கோ அந்த அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ கொடுக்கறதுக்காக தூக்கிட்டு ஓடுவாங்க.
அவங்க திரும்பி போகிறப்போ அவங்க அப்படியே அதை பேசிக்க முடியாமல் ஏதோ நாலு வார்த்தை பேசிட்டு போவாங்க. அவங்க எதுக்கு இப்போ கோர்ட்டுக்கு வந்தாங்க, எதுக்கு திரும்பி போகிறாங்க யாருக்கும் தெரியாது. அப்படி ஜட்ஜி கேட்பார், ஓகே அடுத்த வாய்தா அப்படின்னு தேதி போடுவாங்க. இப்படியான லட்சக்கணக்கான வழக்குகள் நாடு முழுக்க இருக்குது. அப்படி அழைச்சிக்கிட்டு வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டு போகிற ஒரு கைதி, அவர் ஒரு முஸ்லீம் கைதியாகவும் இருந்துட்டா என்னென்ன பிரச்சனை அவருக்கு இருக்குது, அந்த அவருடைய வழக்கு தான் என்ன அப்படிங்கிறத அப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கே அப்படியே சீட்டு நுனியில் வந்து உட்காந்துக்கிற மாதிரியாக இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் சொன்னேன், எனக்கு துயரமான படங்கள் வந்து அவ்வளோ பிடிக்காது. சில சமயம் கேட்டுக்குவேன் முன்னாடியே, கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு. இல்லை ஏங்க அதை கேட்டால் படம் எப்படி இருக்கும்பாங்க. ஆனால் அந்த கடைசியில் என்ன ஆகுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். இந்த படத்தை வந்து பார்க்கணும். இந்த கதை கிளைமேக்ஸ் எல்லாம் இல்லை, இந்த படத்தை வந்து நம்ம பார்க்கணும். நாட்டில் நம்மளை சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம பார்க்குற மனிதர்களோட வாழ்க்கையில் என்ன நம்ம பார்க்காத பக்கம், நம்ம ஒருத்தர்.
வந்துட்டு ஆரம்ப காலத்தில் பார்க்கும்போது மக்களுக்கு நல்ல கருத்துக்களையும் நல்ல நெறிமுறைகளையும் செயல்பாட்டுகளையும் அடையாளமாக ஆதாரமாக முன்னிலைப்படுத்தும். இதுதான் கலைத்துறையுடைய பங்களிப்பு. கலைத்துறை சார்ந்தவர்களும் ஒரு பத்திரிகைக்காரர்கள் தான். அப்படிதான் கலைத்துறை முன்னிலைப்படுத்தி வந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கலைத்துறை இந்த சமுதாயத்தை பழுது பார்க்கும் களமாக இல்லாமல் பொழுதுபோக்கும் களமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சுரேஷ் அவர்கள் இந்த படத்தை எடுத்து உண்மையை பேசியுள்ளார், உண்மையை உரக்க பேசியுள்ளார். இவர் எதை பேசியுள்ளார், எப்படி பேசியுள்ளார் என்றால் உண்மையை பேச தொடங்கியுள்ளார், ஆரம்பித்துள்ளார். இனி கலைத்துறை சார்ந்தவர்கள் உண்மையை பேசுவார்கள். எத்தனை உண்மைகள் மறைக்கப்பட்டிருந்தாலும் உண்மைகள் பேசும்போது ஒரு பயம், ஒரு அச்சம், உணர்வுகள் இருக்கும். அந்த உணர்வுகளை தகர்த்தெறிந்து இனி யார் வேண்டுமானாலும் உண்மை.